வணக்கம் நண்பர்களே. இந்திய அரசின் வேலைவாய்ப்பான தமிழகத்தில் இந்த வேலைவாய்ப்பு தமிழ்நாடு போஸ்டல் சர்வீஸில் தமிழ்நாடு முழுவதும் நாலாயிரத்தி நானூற்றி நாற்பத்தி ரெண்டு காலி பணியிடங்கள் இருக்குது. இது என்னென்ன பதவிகள், எவ்வளோ சம்பளம், என்ன கல்வி தகுதி போன்ற விவரங்கள் பார்க்குறதுக்கு முன்னாடி இது வரைக்கும் நம்ம சேனலை subscribe பண்ணாதவங்க subscribe பட்டன் கிளிக் பண்ணிங்க. பக்கத்தில் இருக்க பெல் பட்டன் தவறாமல் கிளிக் பண்ணுங்கள். நீங்கள் subscribe பண்ணுறதுனால தான் உங்கள் மொபைலுக்கு அடுத்தடுத்த Job notification உடனுக்குடன் வந்து கொண்டே இருக்கும். அதனால் subscribe பண்ணிக்கோங்க. வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் இறுதி வரை பாருங்கள். ஸ்கிப் பண்ணிங்கன்னா உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் புரியாமல் போகும், அப்புறம் சந்தேகங்கள் நிறையா வரும். அதனால் ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். வாங்க நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். தமிழ்நாடு முழுவதும் எல்லா மாவட்டங்களையும் எல்லா ஹெட் போஸ்ட் ஆஃபீஸ்லேயும் ஆட்கள் தேர்வு செய்ய போகிறாங்க. மிகப்பெரிய வேலைவாய்ப்பு இது. என்னென்ன அப்படின்னு பதவி பார்த்தீங்கன்னா, பிரான்ச் போஸ்ட் மாஸ்டர் பிபிஎம் அப்படிங்கிற பதவிக்கும், assistant branch post mas post master இந்த பதவிக்கும், தக் செவக் அப்படிங்கிற பதவிக்கும் ஆட்கள் தேர்வு செய்ய போகிறாங்க. ஸோ இவங்களுக்கு வந்து என்ன கல்வி தகுதி, எவ்வளோ சம்பளம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, பிரான்ச் போஸ்ட் மாஸ்டர் அப்படி பார்த்தீங்கன்னா மினிமம் பார்த்தீங்கன்னா அவங்களுக்கு சேல்ரி பதினாலாயிரத்தி ஐநூறுரூவாவில் இருந்து முப்பத்தி ஐயாயிரத்தி நானூற்றி ஐம்பது ரூபா அப்படிங்கிறத சொல்லியிருக்காங்க. டிஆர்சிஏ ஃபைவ்ல ஹவர்ஸ் லெவல் டூவில் ஒர்க் பண்ணுறவங்களுக்கு இந்த ஸ்லாப், டிஆர்சிஏ ஃபார் ஃபோர் ஹ ஃபோரில் லெவல் ஒன்றில் ஒர்க் பண்ணுற ஸ்லாபுக்கு பன்னிரெண்டாயிரத்தி பன்னிரெண்டாயிரத்துலேருந்து இருபத்தொம்பதாயிரத்தி முந்நூற்றி ஐம்பது ரூபா. அதே மாதிரி அசிஸ்டன்ட் பிரான்ச் போஸ்ட் மாஸ்டருக்கும் தக் சேவக்ஸும் மினிமம் வந்து டிஆர்சிஏல லெவல் ஃபோரில் ஃபோர் லெவல் ஒன்றில் ஒர்க் பண்ணுறவங்களுக்கு பத்தாயிரம் டு இருபத்தி நாலாயிரத்தி நானூற்றி எழுபது ரூபா. Minimum T R C A for five hours level two in T R C A ஸ்லாபில் பன்னிரெண்டாயிரத்துலேருந்து இருபத்தொம்பதாயிரத்தி முந்நூற்றி ஐம்பது ரூபா சொல்லியிருக்காங்க. எலிஜிபிலிட்டி அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஸோ ஒரு ஏஜ் வந்து பார்த்தீங்கன்னா ஜி ஜிடிஎஸ் போஸ்ட்டுக்கு வந்து பதினெட்டு டு நாற்பது இயர்ஸ் இருக்கணும்னு சொல்லியிருக்காங்க. அஸ்ஸான் பதினஞ்சு மூணு ரெண்டாயிரத்தி பத்தொம்போது அன்னைக்கு. அப்புறம் ஏஜ் ரிலாக்ஸேஷன் டீட்டெயில் கொடுத்துருக்காங்க. எஸ்சி எஸ்டிக்கு பார்த்தீங்கன்னா five years relaxation, other backward class ஓபிசிக்கு three years relaxation, economically weaker section இதில் பார்த்தீங்கன்னா ரிலாக்ஸேஷன் நோ ரிலாக்ஸேஷன் சொல்லியிருக்காங்க. ஸோ பார்த்துக்கோங்க, எக்கனாமிக்கல் வீக்கர் செக்ஷன் அப்படின்னா பொருளாதாரத்தில் பின்தங்கி இருக்கிறவங்களுக்கு. பர்சன்ஸ் வித் டிசேபிலிட்டி பிடபிள்யூடிக்கு ten years relaxation, P W D plus ஓபிசியில் பதிமூணு ரிலாக்ஸேஷன், பிடபிள்யூவில் எஸ்சிஎஸ்டியாக இருந்தால் அவங்களுக்கு பதினஞ்சு வருஷம் ரிலாக்ஸேஷன் உண்டு தகவல் சொல்லியிருக்காங்க. ஸோ இதில் வந்து எக்கனாமிக்கல் வீக் செக்டரில் பார்த்தீங்கன்னா எவ்வளோ அப்படிங்கிறது நீங்கள் செக்ஷன் எவ்வளோங்கிறது நீங்கள் பார்த்துக்கோங்க. கல்வி தகுதி உங்களுக்கு பார்த்தீங்கன்னா செகண்டரி ஸ்கூல் எஜுகேஷன் எக்ஸாமினேஷன் வந்து பாஸ் பண்ணியிருக்கணும், டென்த்து பாஸ் பண்ணியிருக்கணும் அப்படிங்கிற ஈக்குவலன்ட் சம்மந்தம் படிச்சிருக்கணும்னு சொல்லியிருக்காங்க. மார்க்ஸ் இன் மேத்தமெட்டிக்ஸ் அண்ட் இங்கிலீஷில் வந்து படிச்சிருக்கணும்னு சொல்லியிருக்காங்க. ஸோ பார்த்துக்கோங்க அதெல்லாம். Computer knowledge of and local language கண்டிப்பாக தெரிஞ்சிருக்கணும். டென்த்து ஸ்டாண்டர்ட் வந்து கம்பல்சரி சொல்லியிருக்காங்க. கம்ப்யூட்டர் தெரிஞ்சிருக்கணும்னு சொல்லியிருக்காங்க.
Compulsory knowledge of local language என்ன சொல்லியிருக்காங்கன்னா, candidate should have studied the local language, அதாவது உள்ளூர் மொழியில் படிச்சிருக்கணும் அப்படின்னு டென்த்து ஸ்டாண்டர்ட் படிச்சிருக்கணும் as compulsory or elective subject சொல்லியிருக்காங்க. As declared by the state government, அதாவது மாநில அரசோட படித்தவர், அந்த த அந்த க கல்வி நாம்ஸ் பிரகாரம் படித்தவர்கள். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா relating to the eighth scheduled of constitution constitution of India, list of official language. So பார்த்துங்க, அஃபிஷியல் லாங்குவேஜ் வந்து லோக்கல் லாங்குவேஜ் படிச்சிருக்கணும். நம்ம தமிழ்நாட்டில் படித்தவங்களுக்கு கிட்டத்தட்ட நாலாயிரத்தி நானூற்றி நாற்பத்தி ரெண்டு. ஸோ அந்த காலி பணியிடங்கள் விவரங்கள் எல்லாம் நம்ம பார்ப்போம். அது கிட்டத்தட்ட நூற்றி எழுபது பக்கம் வரைக்கும் கொடுத்துருக்காங்க. ஒரு ஒரு ஸ்டேட்லேயும் ஒரு ஒரு போஸ்ட் ஆஃபீஸ்லேயும் என்னென்ன எத்தனை வேக்கண்ட் அந்த டீட்டெயில் ஃபுல்லாகவே கொடுத்துருக்காங்க. அது ஃபுல்லாகவே நான் வந்து லிங்க் கொடுக்குறேன் உங்களுக்கு. பேசிக்ஸ் கம்ப்யூட்டர் ட்ரைனிங் சம்மந்தமாக கொடுத்துருக்காங்க. ஸோ அதெல்லாம் பார்த்துக்கோங்க. ரெசிடென்ஸ் டீட்டெயில் சொல்லியிருக்காங்க, லொக்கேஷன், சைஸு, ஸோ என்ன எப்படி approach, structure detail, power supply, இது ஃபுல்லாகவே சொல்லியிருக்காங்க. ஸோ அதை பார்த்துக்கங்க, படித்து பார்த்துக்கங்க. நாலேஜ் ஆஃப் சைக்கிளிங் இதில் பார்த்தீங்கன்னா என்னையிலேருந்து விண்ணப்பிக்கிறது அப்படின்னு பார்த்தீங்கன்னா பதினஞ்சு மூணு ரெண்டாயிரத்தி பத்தொம்போதுலேருந்து பதினஞ்சு நாலு ரெண்டாயிரத்தி பத்தொம்போது வரைக்கும் விண்ணப்பிக்கணும். பத்தாவது கல்வி தகுதி பதினெட்டு டு நாற்பது வயதுக்குள்ளே இருக்கிறவங்க விண்ணப்பிக்கலாம். மெரிட் லிஸ்ட்டில் தான் வந்து தேர்வு செய்ய போகிறாங்க. எக்ஸாம் ஃபீஸ்லாம் பார்த்தீங்கன்னா நூறுரூவா சொல்லியிருக்காங்க. பேமெண்ட் வந்து ஆப்ஷன் ஆன்லைன் மூலியமாகவும் ஆஃப்லைன் மூலியமாகவும் செலுத்த முடியும், அதுதான் சொல்லியிருக்காங்க. Method of engagement, exemption fees யார் யாருக்கு இல்லை அப்படின்னு தான் நூறுரூவா சொல்லியிருக்கேன் பார்த்தீங்களா. எஸ்சி எஸ்டி கேண்டிடேட், பிடபிள்யூ கேண்டிடேட்டுக்கு இல்லை, ஃபீமேல் கேண்டிடேட்டுக்கு இல்லை அப்படிங்கிற தகவல் சொல்லியிருக்காங்க. செலெக்ஷன் க்ரைட்டீரியா அதை பற்றியும் சொல்லியிருக்காங்க, எப்படி தேர்வு செய்ய போகிறாங்கங்கிறது. ஸோ மெரிட் லிஸ்ட்டில் தான் தேர்வு செய்ய போகிறாங்க. சைக்கிள் ஆஃப் நோட்டிஃபிகேஷன் டீட்டெயில் கொடுத்துருக்காங்க. இதெல்லாம் படித்து பார்த்துருங்க. எப்படி விண்ணப்பிக்கணும் அப்படிங்கிற அஃபிஷியல் வெப்சைட் மூலியமாக கொடுத்துருக்காங்க. இந்தியன் போஸ்ட்டில் Indian post dot G O V dot in அப்படிங்கிற இணையதளத்தில் போய் இல்லை, அல்லது அப்படி இல்லைனா H T T P slash slash A P P O S T dot in slash G D S online அப்படி இணையதளத்தில் போயிட்டு பதினஞ்சு மூணு ரெண்டாயிரத்தி பத்தொம்போதுலேருந்து பதினஞ்சு நாலு ரெண்டாயிரத்தி பத்தொம்போது வரைக்கும் விண்ணப்பிக்கலாம். இதில் அப்ளிகேஷன் ஃபார்மெட்டில் என்னென்ன கேட்கணும், name, father name, mobile number, date of birth, gender, community, type of disability, P H இருந்தால் பிஹெச் இருக்கிறவங்க விண்ணப்பிக்கலாம். Percentage of disability, state, so tenth standard pass ஆனது, போர்டு இன் which எந்த போர்டில் படிச்சிங்க, தமிழ்நாடு ஸ்டேட் போர்டுன்னு தமிழ்நாடு ஸ்டேட் போர்டு கொடுங்க. இயர் ஆஃப் பாசிங் எந்த வருஷம் முடிச்சிங்க, tenth certificate number, roll number, இந்த டீட்டெயிலெலாம் கேட்பாங்க. ஸோ அதை பற்றி ஃபீஸ் பேமெண்ட் வந்து ஆன்லைன் மூலியமாகவும் ஆஃப்லைன் மூலியமாகவும் செலுத்தலாம். அந்த கேட்டகரியை பற்றி நீங்கள் ஆன்லைன் செலுத்துறதுக்கான ஆப்ஷன்லாம் கொடுத்துருக்காங்க. அதுக்கப்புறம் நேம் ஆஃப் டாக்குமெண்ட், எஸ்எஸ்எல்சியோட மார்க் ஷீட் வந்து என்ன ஜேபிஜி ஜேபிஜி ஃபைலாகவே அப்லோட் பண்ணலாம். Two hundred K B file size இருக்கணும், இது கம்பல்சரி. டேட் ஆஃப் பர்த் ப்ரூஃபுக்கு பார்த்தீங்கன்னா எஸ்எஸ்எல்சி சர்டிஃபிகேட் இருந்தால் போதும். ஸோ அதுக்கும் வந்து பார்த்தீங்கன்னா டூ ஹண்ட்ரட் கேபியில் தான் வைக்கணும்னு சொல்லியிருக்காங்க. Memo one for cannot qualified in a single attempt அப்படின்னு அதுக்கு சம்மந்தமாக நீங்கள் என்கொயர்ஸ் பண்ணுற மாதிரி பண்ணலாம். Additional S S L C mark memo two, அதாவது அரியர் வச்சுருக்கவங்களுக்கு அதுக்கு சம்மந்தமாக எப்படி இருக்கணும், ஃபைல் சைஸ் இதெல்லாம் சொல்லியிருக்காங்க.
கம்ப்யூட்டர் சர்டிஃபிகேட் முடித்தவங்க அந்த சர்டிஃபிகேட் என்ன கேபியில் வைக்கணும், டூ ஹண்ட்ரட் கேபியில் ஃபைலில் இருக்கணும், ஏ ஃபோர் சைஸ் இருக்கணும். கம்யூனிட்டி சர்டிஃபிகேட்டும் அதேமாதிரி சொல்லியிருக்காங்க. ஃபோட்டோ சைஸ் என்ன இருக்கணும் அப்படிங்கிற சைஸ் சொல்லியெல்லாம் சொல்லியிருக்காங்க. சிக்னேச்சர் அதை பற்றி detail, certificate of disability, important instruction detail கொடுத்துருக்காங்க. ஸோ டாக்குமெண்ட் சம்மந்தமாக உங்களுக்கு ஏதாவது ஹெல்ப்லைன் உங்களுக்கு நம்பர் தேவைப்பட்டால் ஹெல்ப்லைன் நம்பர் கொடுத்துருக்காங்க. Zero four four two eight five double two eight double four number கொடுத்துருக்காங்க. இமெயில் உங்களுக்கு ஏதாவது கிளாரிஃபிகேஷன் நீங்கள் கேட்கணும் அப்படின்னா இந்த நம்பரில் இமெயில் உங்களுக்கு பண்ணிடலாம். Staff dot T N dot at India post dot T G O V dot in அப்படிங்கிற இணையதளத்தில். அனெக்சர் ஒன்றில் பார்த்தீங்கன்னா தமிழ்நாடு முழுவதும் இருக்கிற காலி பணியிடங்கள் விவரம் கொடுத்துருக்காங்க. அந்த விவரம் நம்ம இப்போ அந்த அனெக்சர் ஒன்றில் முழுவதையும் பார்க்கலாம். தமிழ்நாடு போஸ்டல் சர்க்கிளில் நாலாயிரத்தி நானூற்றி நாற்பத்தி ரெண்டு ஜிடிஎஸ் பிபிஎம் அண்டு ஏபிபிஎம் பதவிக்கு பார்த்திங்கன்னா ஒரு ஒரு டிஸ்ட்ரிக்ட்லையும் எவ்வளோ வேக்கண்ட் இருக்குது ஃபுல் டீட்டெயிலும் இந்த அனெக்சர் ஒன்றில் கொடுத்துருக்காங்க. ஸோ என்னென்ன டிஸ்ட்ரிக் பார்த்திங்கன்னா இந்த ஆன்லைன் மூலியமாக விண்ணப்பிக்க பதினஞ்சு மூணுலேருந்து பதினஞ்சு நாலு ரெண்டாயிரத்தி பத்தொம்போது வரைக்கும் விண்ணப்பிக்கலாம் அப்படிங்கிற தகவல். கடலூர் டிஸ்ட்ரிக்டில் சிதம்பரம் ஹெட் ஃபோ ஹெட் ஆஃபீஸில் வந்து காலி பணியிடங்கள், அதுக்கான இட ஒதுக்கீடு முறையில் எவ்வளோ சேலரி, என்னென்ன பதவி, எந்த டிவிஷனில் வேலை அப்படிங்கிறத ஃபுல்லாகவே இதில் கொடுத்துருக்காங்க. ஸோ இது வந்து பார்த்திங்கன்னா முழுவதும் கடலூர் டிஸ்ட்ரிக்கு. அடுத்த டிஸ்ட்ரிக்கு பொறுமையாக பார்த்துட்டு வாங்க, அவசரம் இல்லை. இந்த கடலூர் டிஸ்ட்ரிக்டில் மட்டும் கிட்டத்தட்ட ஃபஸ்ட்டு தான் கடலூரில் பார்த்தீங்கன்னா கடலூர் ஏரியா அப்படிங்கிறதுனால ஒன்றுலேருந்து ஃபுல்லாக நூற்றி இருபத்தி ஒம்பது வரைக்குமே கடலூர் தான். அடுத்து நூற்றி முப்பதுலேருந்து கரூர் டிஸ்ட்ரிக்ட்டுக்கு, கரூர் டிஸ்ட்ரிக்கு அதே மாதிரி இன சுழற்சியின் அடிப்படையில் சம்பளம், எக்கனாமிக்கல் வீக் பாயிண்ட் ப்ரியாரிட்டியில் இருக்கிறவங்க இவங்க எல்லாத்துக்கும் ஸோ இட ஒதுக்கீடு கொடுத்துருக்காங்க. இந்த இட ஒதுக்கீடுல நூற்றி முப்பதுலேருந்து ஒரு ஒரு ஹெட் ஆஃபீஸ்லேயும் எவ்வளோ வேக்கன்னு எந்த செக்ஷன் கூட சொல்லி செக்ஷன் ஆஃபீஸ் கூட சொல்லியிருக்காங்க. ஸோ இது எல்லாமே டென்த்து குவாலிஃபிகேஷன் தான். கிட்டத்தட்ட இரநூத்தி ஐம்பத்தி ஆறு வரை வரைக்கும் அவங்க தான் விண்ணப்பிக்கிறாங்க கரூர் ஏரியாவுக்கு தான். இரநூத்தி ஐம்பத்துலேருந்து கும்பகோணம், கும்பகோணம் ஹெட் ஆஃபீஸில் இடஒதுக்கீடு, இதுலேயும் வந்து இன்னும் சுழற்சியின் அடிப்படையில் எவ்வளோ சேலரி, என்ன பதவி, எந்த ஏரியா. அடுத்து கும்பகோணம் முடிஞ்சு மயிலாடுதுறை இரநூத்தி தொண்ணூற்றி ஏழுலேருந்து மயிலாடுதுறை ஹெட் ஆஃபீஸில் எந்த டிஸ்ட்ரிக்கும் விட்டு வைக்கல, எல்லா டிஸ்ட்ரிக்ட்லையும் காலி பணியிடம் இருக்குது. சொந்த ஊர்லேயே வேலை பார்க்கிறது பார்க்குறதுக்கு மிகப்பெரிய வேலைவாய்ப்பு. ஆண்கள் பெண்கள் எல்லாருமே விண்ணப்பிக்கலாம். ஸோ நல்ல ஒரு வாய்ப்பு சென்ட்ரல் கவர்மெண்ட் ஜாப்பு. சென்ட்ரல் கவர்மெண்ட் ஜாப்புக்கு நாம் சொல்கிறார் பார்த்தீங்கன்னா இப்போ குறைஞ்சபட்சம் எல்லாருமே பதினெட்டாயிரம் வரைக்கும் சம்பளம் வாங்குறாங்க. ஸோ விட்றாதீங்க. நாகப்பட்டினம், மயிலாடுதுறை, நாகப்பட்டினம், புதுக்கோட்டை, பட்டுக்கோட்டை, பட்டுக்கோட்டை ஹெட் ஆஃபீஸில் இருக்க வேலைவாய்ப்பு. பட்டுக்கோட்டைக்கு அப்புறம் காலி பணியிடம் பார்த்தீங்கன்னா பட்டுக்கோட்டையில் நிறைய காலி பணியிடங்கள் இருக்காட்டிருக்கு ஃபுல்லாகவே. அடுத்து புதுக்கோட்டை, அடுத்து ஆர்எம்எஸ் டிவிஷனில் R M S T division Srirangam Perambalur head office ஸ்ரீரங்கத்தில் இருக்கிற காலி பணியிடங்கள் ஒரு ஒரு பதவிக்கும் இன சுழற்சியின் அடிப்படையில் இடஒதுக்கீடு, சம்பளம் விவரம், என்ன பதவி அப்படிங்கிறத ஃபுல்லாகவே கொடுத்துட்டாங்க. அதுக்கப்புறம் தஞ்சாவூர் தஞ்சாவூர் டிஸ்ட்ரிக்டில் மன்னார்குடி ஹெட் ஆஃபீஸில் வேலைவாய்ப்பு கல்வி விவரம், இன சுழற்சியின் அடிப்படையில் ஒரு ஒரு கம்யூனிட்டிக்கு இடஒதுக்கீடு, எவ்வளோ சம்பளம் போன்ற விவரங்கள். தஞ்சாவூர் பாபநாசம் ஹெட் ஆஃபீஸில் அடுத்த காலி பணியிடங்கள் விவரம். அதுக்கப்புறம் திருச்சிராப்பள்ளி லால்குடி ஹெட் ஆஃபீஸில் இன சுழற்சியின் அடிப்படையில் ஒரு ஒரு சீட்டு ஒதுக்கீடும் எந்தெந்த ஏரியாவுக்கு எந்தெந்த செக்ஷனுக்கு. ஸோ சொந்த ஊர்லேயே வேலை செய்யலாம். இது ஒரு மிகப்பெரிய வாய்ப்பு. உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் சர்க்கிள் எல்லாருக்கும் ஃபார்வேர்ட் பண்ணுங்கள். எல்லாருக்கும் கண்டிப்பாக இந்த, ஏன்னா நிறைய பேர் வந்து சுதந்திரத்துக்கு அப் சுதந்திரம் வாங்கினப்போ எல்லாம் ஜாயின் பண்ணியிருப்பாங்க. இப்போ அவங்களாம் ரிட்டையர்ட் ஆகுவாங்க. ஸோ மிகப்பெரிய எல்லா டிபார்ட்மெண்ட்லேயும் வேக்கண்ட்டு. ஸோ குறைஞ்சபட்ச கல்வி தகுதி டென்த்து, விட்டுறாதீங்க. விருத்தாச்சலம் கள்ளக்குறிச்சி ஹெட் ஆஃபீஸில் அடுத்த காலி பணியிடங்கள். முழுசும் வீடியோவை பாருங்கள், ஸ்கிப் பண்ணாமல். அரக்கோணம் அடுத்த காலி பணியிடம். Chengalpattu, Chennai city north, south, Kanchipuram, Pondicherry, பாண்டிச்சேரிக்கு அப்புறம் பார்த்தீங்கன்னா தாம்பரம், தாம்பரம் ஏரியா அடுத்து தாம்பரம் ஆவடி, தாம்பரம் ஹெட் ஆஃபீஸு இன சுழற்சியின் அடிப்படையில் கொடுத்துருக்காங்க. Tiruvannamalai, Tiruvannamalai Arani head office, Tiruvannamalai head office இன சுழற்சியின் அடிப்படையில் உங்கள் கல்வி தகுதிக்கு எவ்வளோ இடஒதுக்கீடு போன்ற விவரம். வேலூர் டிஸ்ட்ரிக்ட் அடுத்து Chennai sorting division R M S M டிவிஷனில் திண்டுக்கல் டிவிஷனில் இடஒதுக்கீடு, திண்டுக்கல் ஹெட் ஆஃபீஸில் எவ்வளோ இடஒதுக்கீடு, உங்கள் கல்வி தகுதிக்கு என்ன போஸ்டிங்கு, எந்த செக்ஷன் முதற்கொண்டும் எவ்வளோ சம்பளம் அப்படிங்கிறதையும் கொடுத்துருக்காங்க. ஸோ திண்டுக்கல் முடிஞ்சு கன்னியாகுமரி, கன்னியாகுமரிக்கு அப்புறம் பார்த்திங்கன்னா காரைக்குடி, காரைக்குடியில் கா காலி பணியிடங்கள் விவரம். மதுரை அடுத்து மதுரை அடுத்து ராமநாதபுரம் டிஸ்ட்ரிக்டில் என்ன ஹெட் ஆஃபீஸ், என்ன செக்ஷனு, எத்தனை காலி பணியிடங்கள், என்ன சொல்லி அடிப்படையில் எவ்வளோ சம்பளம் போன்ற விவரங்கள் முழுதும் கொடுத்துருக்காங்க. ராமநாதபுரம் அடுத்து ஆர்எம்எஸ் எம்ஏ டிவிஷன், அதில் சிவகங்கை இருக்குல்ல அடுத்த டிவிஷன். ஸோ வந்து என்ன ஹெட் ஆஃபீஸ், என்ன செக்ஷன் ஆஃபீஸ், என்ன சொல்லிச்சு அடிப்படையில் சம்பளம் எவ்வளவு, எந்த செக்ஷன், எல்லா விவரமும் கம்ப்ளீட்டாக கொடுத்துருக்காங்க. கிட்டத்தட்ட நூற்றி எழுபது பக்கம் இருக்குது. ஸோ உங்கள் ஏரியாவுக்கு வருதா அப்படிங்கிறது அடுத்து தேனி, திருநெல்வேலி அப்படிங்கிறத நீங்கள் செக் பண்ணிக்கோங்க. உங்கள் ஏரியாவில் இருந்துச்சு அப்படின்னா நீங்கள் அந்த விண்ணப்பிக்கலாம். ஸோ வந்து நிறைய பேருக்கு கவர்மெண்ட் வேலை கிடைக்கிறதுக்கு வாய்ப்புகள் மிக அதிகம். விடாதீங்க. மிகப்பெரிய வாய்ப்பு. ஃப்ரெண்ட்ஸ் சர்க்கிள் எல்லாருக்கும் தயவு செஞ்சு நீங்கள் ஃபார்வர்ட் பண்ணுங்கள். விருதுநகர் ஏரியாவில் சிவகாசி ஹெட் ஆஃபீஸில் இருக்கிற வேலைவாய்ப்புகள், கோயம்புத்தூரில் இருக்கிற காலி பணியிடங்கள் விவரம், தருமபுரியில் காலி பணியிடங்கள் இருக்கிற விவரம், இதுக்கப்புறம் ஈரோடு மாவட்டத்தில் இருக்கிற ஈரோடு ஹெட் ஆஃபீஸ் கண்ட்ரோலில் எல்லா இருக்கிற செக்ஷன், அந்த செக்ஷனில் இருக்கிற காலி பணியிடம் என்ன இன பிரிவு அடிப்படையில் காலி பணியிடம், எவ்வளோ சம்பளம் போன்றவையெல்லாம் கொடுத்துருக்காங்க. கிருஷ்ணகிரி மாவட்டத்தில், நாமக்கல் மாவட்டத்தில், அடுத்து பார்த்திங்கன்னா நீலகிரி மாவட்டத்தில் என்ன ஹெட் ஆஃபீஸ், என்ன செக்ஷன் ஆஃபீஸ், எவ்வளோ சம்பளம், என்ன பதவி, எத்தனை காலி பணியிடங்கள், எல்லா விவரம் கொடுத்துருக்காங்க. Pollachi R M S C B division, Salem ஈஸ்ட்டில் மிகப்பெரிய வேலைவாய்ப்பு. விட்டுறாதீங்க. உங்கள் ஃப்ரெண்ட்ஸுங்க எல்லாருக்கும், சொந்தக்காரங்க முதற்கொண்டும் குறைஞ்சபட்சம் நீங்கள் எல்லா வாட்ஸ்அப் குரூப்லேயும் நீங்கள் அனுப்பிவிடுங்க. திருப்பட்டூர் திருப்பத்தூரில் இருக்கிற ஹெட் ஆஃபீஸ் செக்ஷன் ஆஃபீஸில் இருக்கிற காலி பணியிடங்கள் விவரம், திருப்பூரில் இருக்கிறது மாவட்டத்தில் காலி பணியிடங்கள். ஸோ எல்லாருக்குமே கவர்மெண்ட் வேலை வாய்ப்பு கிடைக்கிறதுக்கு மிகப்பெரிய வாய்ப்பு, யாரும் விட்டுடாதீங்க. போஸ்ட் ஆஃபீஸில் மிகப்பெரிய வாய்ப்பு, இபிலேயும் மிகப்பெரிய வாய்ப்பு இருக்குது. ஸோ பார்த்தீங்கன்னா மொத்தம் இடபிள்யூஎஸ்ல நானூற்றி தொண்ணூற்றி எட்டு காலி பணியிடங்கள், ஓபிசியில் ஆயிரத்தி நூற்றி நாற்பத்தி நாலு, பிஹெச்ஹெச்ஹெச்சில் ஐம்பத்தெட்டு, பிஹெச்ஓஹெச்சில் நாற்பத்தேழு, பிஹெச்ஓடிஆரில் பதினஞ்சு, பிஹெச் பிஹெச்சில் நாற்பத்தி நாலு, எஸ்சியில் ஐ ஐநூற்றி எழுபத்தி நாலு, எஸ்டியில் ஐம்பத்தி அஞ்சு, யூஆரில் ரெண்டாயிரத்தி நாலு, டோட்டலாக நாலாயிரத்தி நானூற்றி நாற்பத்தி ரெண்டு. ஸோ லாஸ்ட் டேட்டு பதினஞ்சு மூணு ரெண்டாயிரத்தி பத்தொம்போதில் இருந்து பதினஞ்சு நாலு ரெண்டாயிரத்தி பத்தொம்போது வரைக்கும் விண்ணப்பிக்கலாம். குறைந்தபட்ச கல்வி தகுதி பத்தாம் வகுப்பு, பதினெட்டு டு நாற்பது வயதில் இருக்கிறவங்க விண்ணப்பிக்கலாம். மெரிட்டில் தான் தேர்வு செய்ய போகிறாங்க. எக்ஸாம் ஃபீஸுக்கு நூறுரூவா கட்ட போகிறீங்க. So exemption S C S T women candidate P H கேண்டிடேட்டுக்கு உண்டு. ஸோ பேமெண்ட் வந்து ஆன்லைன் மூலியமாக ஆஃப்லைன் மூலியமாக செலுத்த முடியும். நாலாயிரத்தி நானூற்றி நாற்பத்தி ரெண்டு காலி பணியிடங்கள். Branch post master, assistant branch post master, பதவிக்கு காலி பணியிடம் ஆன்லைன் மூலியம் விண்ணப்பிக்கலாம். ஸோ எல்லாருமே விண்ணப்பிங்க. மீண்டும் ஒரு நல்ல வீடியோ பதிவோடு உங்களை சந்திக்கிறோம். எல்லாருக்கும் பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். வீடியோவை தவறாமல் லைக் பண்ணுங்கள். நீங்கள் லைக் பண்ணுறதுனால எனக்கு அடுத்தடுத்த வீடு வீடியோ போடுறதுக்கு ஆர்வமாக இருக்கும். ஃப்ரெண்ட்ஸ் சர்க்கிள் எல்லாருக்கும் ஃபார்வர்ட் பண்ணுங்கள். நீங்கள் ஃபார்வர்ட் பண்ணுறதுனால மற்றவங்களுக்கு வேலைவாய்ப்பு தகவல் கிடைக்கும், அவங்களும் விண்ணப்பிப்பாங்க. அதை நம்மள மாதிரி வேலை இல்லாதவங்களுக்கு தயவு செஞ்சு ஃபார்வர்ட் பண்ணுங்கள் அப்படிங்கிறத என்னோடய கருத்து. வீடியோ எண்டில் நாலு Job notification இருக்குது. அந்த பதவி இன்னும் பார்க்கலன்னா அதுக்கும் பாருங்கள். மீண்டும் ஒரு நல்ல வீடியோ சந்திப்போம். நன்றி, வணக்கம்.